Perungudi Bejo family மக்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி கேழ்வரகு சேமியா புட்டு எப்படி செய்கிறது இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுக்கிறேங்க. நம்ம கை விரல் சூடு பொறுக்கிற லெவலுக்கு தண்ணி சுட்டால் போதும். இந்த கேழ்வரகு சேமியா லூஸ்லேயும் கிடைக்கும், பாக்கெட்லேயும் கிடைக்கிது. உங்களுக்கு எது விருப்பமோ அது வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி பாக்கெட்டில் உள்ள கேழ்வரகு சேமியா அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். இப்போ அந்த கேழ்வரகு சேமியாவை இந்த சூடான தண்ணியில் சேர்த்து தண்ணியும் சேமியாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு உடனே நம்ம வந்து வடிகட்டிடணும். தண்ணி வந்து கொதிக்கவோ இல்லை சேமியா கொஞ்சம் வேகட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப வெந்துச்சுன்னா நம்மளுக்கு சரியான புட்டு பதத்துக்கு வராது. உடனே அப்படியே வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு இந்த சூடான இந்த கேழ்வரகு சேமியாவை அப்படியே வச்சிடக்கூடாது. அது இன்னும் ரொம்ப வெந்துடும். உடனே பச்சை தண்ணியில் ரெண்டு அலசு அலசி உடனே வடிகட்டி வச்சுக்கிறோங்க. வடிகட்டிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடாக்கி அந்த இட்லி தட்டில் ஒரு வெள்ளை துணியை அதில் போட்டு இந்த கேழ்வரகு சேமியாவை அதில் சேர்த்து பரப்பி பரப்பி விட்டு அந்த வெள்ளை துணியை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைங்க. நம்ம இடியப்பம்லாம் எப்படி செய்வோமோ அதே போல் அந்த மெத்தடில் இதை வந்து செய்யுங்க. செஞ்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு ஒரு அரை மணி நே ஒரு அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற விடுங்க. ஆறு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சுகரு, நாட்டு சக்கரை, தேங்காய் எது வேணாலும் அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டான புட்டு கிடைக்கும். இப்போ நான் இப்போ எனக்கு பத்து நிமிஷம் கழித்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சேங்க. அந்த மாதிரி செய்யும்போது அந்த கேழ்வரகு சேமியா வந்து நல்லா பொழு பொழுன்னு கிடச்சிச்சு. அப்போ தான் நம்மளுக்கு புட்டு செய்கிறதுக்கு சரியான பதமாக இருக்கும். இப்போ நல்லா நான் ஆற வச்சுட்டேன். தேங்காயும் துருவி வச்சுட்டேன். ஏலக்காய் பவுடரும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் வந்து நாட்டு சக்கரை தான் சேர்க்குறேன். நாட்டு சக்கரை தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவலும் தேவையான அளவு. இதில் வந்து நான் நெய் சேர்க்கலைங்க. நெய்யை விட நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கும் போது வாசமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த காலத்துலலாம் நம்ம அப்படி தான் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அதனால் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். அதனால் இந்த தேங்காய், ஏலக்காய் பவுடர், நல்லெண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. மிக்ஸ் பண்ண பண்ண அந்த கேழ்வரகு சேமியா வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். சாஃப்டாக அப்போ அந்த நல்லெண்ணெயுடைய வாசம், தேங்காய், நாட்டு சக்கரை, அப்போ ஏலக்காய் எல்லாம் சேர்ந்து இப்படி சா வாயில் வைக்கும் போதே அந்த புட்டும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க, எல்லோரும் நல்லா சாப்பிடலாம்.